ஒரு அழகிய கிராமத்தில் மலர்களால் சுழலப்பட்ட ஒரு சிறிய குடிசையில் சிநேகிதா என்ற சிறுமி தனது அம்மாவுடன் வாழ்ந்து வந்தாள். அவளுக்கு பால் குடிப்பது பிடிக்காது. ஆனால் அவள் அம்மா தினமும் பால் குடிக்கச் சொல்லி வற்புறுத்துவார். ஒரு நாள் சிநேகிதா காட்டில் சுற்றி கொண்டிருக்கையில் ஒரு பிரம்மாண்டமான ரோஜா மலரை கண்டாள். அந்த மலரை தொட்டவுடன் ஒரு தேவதை அவள் முன் தோன்றி, சிநேகிதா, நீ என் மந்திர மலரை தொட்டுவிட்டாய். எனவே உனக்கு ஒரு வரம் தருகிறேன். உனக்கு என்ன வேண்டும் கேள். சிநேகிதா சிறிது நேரம் யோசித்துவிட்டு, எனக்கு தினமும் ஒரு மந்திர ரோஸ் மில்க் வேண்டும் என்று கேட்டாள். தேவதை சிரித்துவிட்டு, உனது வீட்டில் ஒரு மந்திர பானை இருக்கும். அதில் எப்பொழுது வேண்டுமானாலும் ரோஸ் மில்க் வரும். ஆனால் அதை எப்பொழுதும் சுத்தமாக வைத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லிவிட்டு மறைந்து விட்டாள். அன்று முதல் சிநேகிதா சந்தோஷமாக மந்திர ரோஸ் மில்கை குடிக்கத் தொடங்கினாள். அதன் மிருதுவான இனிமையான ருசி அவளை மகிழ்ச்சியடையச் செய்தது. அவளுடைய சகோதரர்களுக்கும் நண்பர்களுக்கும் அந்த ரோஸ் மில்கை கொடுத்து மகிழ்ந்தாள். ஆனால் ஒரு நாள் சிநேகிதா அவளது பானையை சுத்தமாக வைத்துக்கொள்ள மறந்துவிட்டாள். அடுத்த நாள் பானையில் இருந்து ரோஸ் மில்க் வரவில்லை. சோகமடைந்த அவள் மீண்டும் காட்டுக்குள் சென்றாள். தேவதையை அழைத்தாள். தேவதை தோன்றினாள். நீ பெற்ற வரத்தை காப்பாற்றத் தவறிவிட்டாய். உனக்கு கிடைத்த வாய்ப்பை நீ பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி பானையை திரும்ப மந்திரத்தால் செயல்படுத்தினாள். அன்று முதல் சிநேகிதா அதை போற்றி பாதுகாத்தாள். அவளும் அவள் குடும்பத்தாரும் நண்பர்களும் மந்திர ரோஸ் மில்கை ரசித்து கொண்டே வாழ்ந்தார்கள். நாம் பெற்ற வாழ்வில் ஒவ்வொரு நல்லதையும் மரியாதையுடனும் பொறுப்புடனும் பாதுகாக்க வேண்டும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Keep supporting.